நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். முதலீடு செய்வதில் கனடியர்கள் ஆர்வம் காட்டுவதில்லை என கருத்து கணிப்பின் முடிவு வெளியானது. இலங்கை மத்திய வங்கியின் எச்சரிக்கை. விஜயதாச ராஜபக்ஷவை அமைச்சரவையில் இருந்து நீக்குமாறு பொதுஜன பெரமுன ஜனாதிபதியிடம் கோரிக்கை. இலங்கை இந்தியா இடையே மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பம். மே தினத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் விசேட அறிவிப்பு. வளர்ப்பு நாய் ஆட்டை கொன்று சர்ச்சையில் சிக்கிய பெண் கவர்னர். இறுதிச் சடங்குகள் ஏற்பாடுகளை செய்யும் பிரிட்டன் அரண்மனை. வைரலாகி வரும் பிரியா பவானி சங்கரின் லேட்டஸ்ட் புகைப்படம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடியர்கள் முதலீடுகளில் நாட்டம் காட்டுவதில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு காரணமாகவே இவ்வாறான ஓர் நிலைமை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடியர்கள் மத்தியில் வரி மீளளிப்பு கொடுப்பனவுகளை முதலீடு செய்வது வெகுவாக குறைவடைந்துள்ளது. கனடிய இம்பீரியல் வர்த்தக வங்கி முன்னெடுத்த கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. வரி செலுத்துகை மீளளிப்பு கொடுப்பனவு தொகையை முதலீடு செய்வது குறித்து வெறும் பத்து வீதமான கனடியர்கள் மட்டுமே திட்டமிடுகின்றார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் செலுத்துகை, அத்தியாவசிய பொருள் கொள்வனவு போன்றவற்றுக்கு இவ்வாறு செலவிடப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார மீட்சியானது இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்ட மறுசீரமைப்புகளின் தொடர்ச்சித்தன்மையிலேயே தங்கியிருக்கிறது. எனவே ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ள மற்றும் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் முக்கிய மறுசீரமைப்புகளில் இருந்து பின்வாங்குவதானது நாட்டை பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையற்ற ஸ்திரமற்ற நிலைக்கு எல்லைக்கு கொண்டு செல்லும் என இலங்கை மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை அமைச்சரவையில் இருந்து நீக்குமாறு இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜயதாசவுக்கு பதிலாக அமைச்சரவைக்குள் தம்மிக்க பெரேராவை உள்வாங்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையில் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் ஒரே வாரத்தில் நிறுத்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் அந்த பயணிகள் கப்பல் சேவை இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தேச ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்தின் போது விசேட அறிவிப்பு ஒன்றை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளியிட உள்ளதாகவும், அன்றைய தினத்தில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்கும் அரசியல் கட்சிகள் மேதின மேடையில் ஏற உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. வருட இறுதிக்குள் உத்தேசிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே போட்டியிட உள்ளமை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். குடியரசுக் கட்சி சார்பில் துணை ஜனாதிபதி பதவியிற்கு தெற்கு டகோட்டா மாகாண பெண் கவர்னர் கிறிஸ்டி நோம் போட்டியிட முயற்சித்து வருகிறார். கிறிஸ்டி நோம் தனது வளர்ப்பு நாய் மற்றும் ஆட்டை கொன்றதாக அவர் கூறியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தனது குடும்ப பண்ணையில் கிரிக்கெட் என்று பெயரிடப்பட்டுள்ள பதினான்கு மாத நாய் கடுமையாக நடந்து கொண்டது. இதனால் அந்த நாயை சுட்டுக் கொன்றேன் என்று கூறியுள்ளார். ஆடு வெறித்தனமாக குழந்தைகளை துரத்தி அவர்களை இடித்து தள்ளி ஆடைகளை கிழித்தது. எனவே அதையும் சுட்டுக் கொன்றேன் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு கிறிஸ்டி நோமுக்கு விலங்குகள் நல அமைப்பான பீட்டா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்து மன்னர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் இறுதிச் சடங்குக்கான ஏற்பாடுகளில் இப்போதே அரண்மனை நிர்வாகம் இறங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எழுபத்தி ஐந்து வயதாகும் மன்னரின் உடல்நிலை தற்போது கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவருக்கான பிரம்மாண்ட இறுதிச் சடங்குகளுக்கான ஏற்பாடுகளில் அரண்மனை நிர்வாகம் இறங்கியுள்ளது. மெனாய் பாலம் என்ற மறைமுக பெயரிலான மன்னரின் இறுதிச் சடங்கு ஏற்பாட்டுக்கான ஆவணங்கள் தற்போது வெளியே கசிந்துள்ளன. மேயாத மான் படத்திற்கு பிறகு அடுத்தடுத்து பல வெற்றிகளை கொடுத்து முன்னணி நடிகையானார் பிரியா பவானி சங்கர். தற்போது பல தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். இந்நிலையில் இப்போது ஹோட்டல் தொழிலிலும் இறங்கியுள்ளார். இந்நிலையில் இன்ஸ்டாகிராமில் அவர் வெளியிடும் புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.